நிறுவிய இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. டச்சு கிழக்கிந்திய கம்பெனி எப்போ இங்கே இந்தியாக்குள்ளே வரும்னா ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டில் தான் வரும். ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டில் வராங்க. அவங்களோட தலைமையகம் எதுன்னா நாகப்பட்டினம். அப்புறம் ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு சம்மந்தமாக பார்க்கணுன்னா ரீசெண்டாகலாம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதில் நாகப்பட்டினத்துலேருந்து மயிலாடுதுறையை தனியாக பிரிச்சிருப்பாங்க. அந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது. இப்போ நாகப்பட்டினத்துலேருந்து மயிலாடுதுறை பிரிக்கப்பட்ட வருஷம் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபது. அடுத்த கோவாவை பற்றி ஒரு நியூஸ் பார்த்தோன்னா கோவாவை ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் போர்ச்சுகீசியர்கள் கைப்பற்றியிருப்பாங்க. திருப்பி எப்போ தெரியுமா கோவா நம்ம வாங்குகிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் திருப்பி வந்து நம்ம கோவாவை கைப்பற்றோம். அடுத்த ஒரு மேட்ச் கொடுத்து கர்நாடகா போரும் பிளாசி போரையும் இணைக்க சொல்லியிருக்காங்க. முதல் கர்நாடகா போர் எப்போ நடக்குதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு. இந்த போர்லாம் பார்க்கும்போது அது என்னென்ன உடன்படிக்கை, அதில் யார் யார் கலந்துருப்பாங்கன்னு அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. முதலாம் கர்நாடக போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு. மூன்றாம் கர்நாடக போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் இருந்து அறுபத்தி மூணு. நமக்கு பார்த்தோன்னே தெரியும் பிளாசி போர் நடந்தது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் பெரும் புரட்சி இங்கே நடக்குதா, அந்த புரட்சிக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிளாசி போர் நடந்திருக்கும். அடுத்த பார்த்தோன்னா பக்ஷார் போர். பக்ஷார் போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. இதுக்கு அப்புறம் தான் வங்காளத்தில் ரெட்டை ஆட்சியை ராபர்ட் கிளைவ் கொண்டு வருவார். இந்த ரெண்டு போர்.